நல்லா கவனிங்க. இந்த தம்பியோட அப்பா வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னால எப்படி இருந்தார்னா, பயங்கரமான குடிப்பார், பயங்கரமாக குடிப்பார். வேலைக்கு போவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் சாயங்காலம் வந்தால் குடிச்சிட்டே இருப்பார். வேலை இல்லைன்னா குடிச்சிட்டே இருப்பார். வீட்டில் ஒரே சண்டை, பெரிய பிரச்சனை. அவங்க சொந்த ஊரில் இருக்க முடியாத நிலை. அவங்க இப்போ எங்கள் ஊரில் வந்து இருக்கிறாங்க, சுந்தரபாண்டியபுரம். இவங்களுடைய அம்மாவுக்கு எங்கள் ஊர். அப்போ அங்கே வந்ததான வேளையில் டெய்லி அவங்க வீட்டில் சண்டை நடக்கும், நிம்மதியே இருக்காது. அந்த சிஸ்டர் அழுவாங்க. இவங்களுக்கெல்லாம் அது ரொம்ப தெரியுமா என்னன்னு தெரில, சின்ன பிள்ளைங்க. ஆனால் அந்த சிஸ்டர் வந்து ஜெபம் பண்ணுவாங்க. சர்ச்சுக்கு வந்தாங்க, ஜெபம் பண்ணாங்க. இந்த தம்பிமாரும் ஜெபம் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப சீக்கிரத்தில் ஏசப்பா என்ன பண்ணார் தெரியுமா? இன்னைக்கு அவர் தண்ணி அடித்து 3 மாதத்துக்கு மேலே ஆயிட்டு அவருடைய எல்லா கெட்ட பழக்கங்களையும் அவர் அவருடைய வாழ்க்கையில் விட்டுட்டார். இன்னைக்கு நல்லா இருக்கிறாரு. டெய்லி 1000 ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறாரு. பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்கிட்டாரு. குடும்பம் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாருங்க, ஏசப்பாட்ட கேட்டதுனால அவர்கிட்ட போய் நாங்கள் போய் நீங்கள் குடிக்காதீங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படிலாம் சொல்லலை. நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஏசப்பாட்ட சொன்னோம். அவங்க அம்மா வந்து ஜெபம் பண்ணுவாங்க, நல்லா ஜெபம் பண்ணுவாங்க. தம்பிமார் ஜெபம் பண்ணுவாங்க. அப்புறம் சர்ச்சில் மக்கள் எல்லாரும் ஜெபம் பண்ணாங்க. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்காக ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணோம். ஏசப்பாட்ட என்ன ஜெபம் பண்ணோம் தெரியுமா? ஏசப்பா, மனுஷனுடைய மனசை மாற்ற உங்களால தான் முடியும் ஆண்டவரே. நீங்கள் அந்த மனுஷனுடைய மனசை என்ன செய்யுங்க, மாற்றுங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணோம். இப்படி ஏசப்பாட்ட எதை கேட்டாலும் ஏசப்பா நமக்கு தருவார்.